இன்னொரு வார்த்தையை பார்ப்போம். யோபு 33ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே, தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. விசுவாசிக்கிற ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. யாரு நம்மை உண்டாக்கினது? தேவனுடைய ஆவியானவர். அப்ப தேவனுடைய ஆவியானுடைய வல்லமையை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், அவருடைய மகத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டும். We need to understand the power of the Spirit of God. We need to understand how powerful is the Spirit of God in everyone's life. So you need to believe that the same Holy Spirit or the Spirit of God can perform supernatural miracles in your life and your children's life. Amen. விசுவாசிக்கிறோம் இல்லையா சொல்லுங்க. அப்ப உங்க வாழ்க்கையில இயற்கைக்கு மேலான அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ளவர் இந்த ஆவியானவர். ஹல்லேலூயா. எனவேதான் இந்த ஆவியானவரை நம்ம வேண்டான்னு சொல்லக்கூடாது. சிலவங்க சொல்லுவாங்க, இந்த ஆவியானவர் பழைய ஏற்பாடுல ஒன்றும் அதிகமாக இல்லைங்க, புதிய ஏற்பாடுல தான் எல்லாரும் ஆவி ஆவின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது என்ன ஆவியோ எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. நானும் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது எங்க ஊர்ல உள்ள போதகர் சொல்லுவாரு, எல்லாரும் ஆவி ஆவின்னு சொல்றாங்க, நானும் பார்த்துருக்கிறேன், எங்க வீட்டில் புட்டை வைக்கும்போது ஆவி வந்திருக்குது, அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லுவார். அப்படியெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் ஒன்று மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மனுஷகுமாரனுக்கு விரோதமாக சொல்லப்படுகிற தூஷணமும் மன்னிக்கப்படும், ஆவியானவருக்கு விரோதமாக பேசப்படுகிற சொல்லப்படுகிற தூஷணம் வார்த்தைகள் ஒரு நாளும் மன்னிக்கப்படாது. அதனால தயவு செய்து ஆவியானவரை மாத்திரம் பற்றி நம்ம என்ன செய்யக்கூடாது, தூஷணமாவோ தெரிஞ்சோ தெரியாமலோ கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கேட்டதை நான் சொல்றேன்.
இது நான் இப்ப சொன்ன வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னது. என்ன சொன்னாரு? ஆவியானவருக்கு விரோதமாய் சொல்லப்படுகிற தூஷணம் மன்னிக்கப்படாது என்று சொல்லி. கர்த்தருடைய பிள்ளைகளே, கொஞ்சம் பாருங்க. அந்த தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினபடியினால் அவர் எனக்கு சுவாசத்தை கொடுத்தார், உயிரை கொடுத்தார். விசுவாசிங்கிற இல்லையா சொல்லுங்க. அப்ப நம்மை உண்டாக்கினவர் யார்? தேவனுடைய ஆவியானவர். இந்த உலகத்துல நான் சொன்னேன், இந்த சரீரத்தில் இருக்கிறத விட ஒரு ஆவின்னு ஒண்ணு இருக்குது. இந்த ஆவி மனுஷ ஆவியும் இருக்குது, அதுதான் கர்த்தர் தந்த தீபம். அடுத்தது பரிசுத்த ஆவி. இந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த மனுஷ ஆவியோடு கூட இணைந்து செயல்படும் பொழுது மாத்திரம்தான் இந்த மனுஷன் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியும். ஹல்லேலூயா. ரோமருக்கு எழுதின நிருபம், இந்த ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்குன்னு சொன்ன பாருங்க, அவருடைய வார்த்தை. அது வசனம் எங்க தெரியுமா இருக்குது? யோவான் 6ஆம் அதிகாரம் 63வது வசனம், ஜான் 6:63.
ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது.
நீங்க கொஞ்சம் சத்தமா நீங்க வாசிக்கலாம், மைக்குக்கு வலிக்காது.
நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது.
பாருங்க, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப வசனத்துல என்ன இருக்குது? ஆவி இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது. அப்ப அவர் ஆண்டவர் வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்ன அந்த வசனத்துல, வசனம் சொன்னா வார்த்தையில என்ன இருக்கிறது? ஆவி இருக்கிறது, ஜீவனும் இருக்கிறது. அந்த ஆவி உயிர்ப்பிக்கிறது. ஹல்லேலூயா. எழுத்தோ எழுத்தோ கொல்லுகிறது. என்னங்க அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின வசனம். ஹல்லேலூயா. வசனம் தான், நான் சொல்லல, வசனத்தை தான் சொல்றேன், வசனத்தை தவிர எதுவும் சொல்லல. அப்போ அந்த ஆவி நம்ம என்ன செய்கிறது? உயிர்ப்பிக்கிறது, இயற்கைக்கு மேலான அற்புதமான காரியங்களை செய்கிறது. இப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் சொன்ன வார்த்தை, தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது என்று சொல்லி ரோமருக்கு எழுதின நிருபத்தில் 8வது அதிகாரத்தில் 14வது வசனம் என்று நினைக்கிறேன். ஆ ஆ
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
ஆ இருக்கிறார்கள்.
அந்தபடி நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று
16வது வசனம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார்.
ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார்.
வித்தியாசத்தை பார்த்தீங்களா? தேவனுடைய ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவி. அப்ப இந்த ஆவி, எனக்குள்ள ஒரு ஆவி இருக்கு பாருங்க, அந்த ஆவி தான் பெருமை பிடிச்ச ஆவி. அந்த ஆவி தான் துர்க்குணமாய் இருக்கிறதான ஆவி மனுஷனுடைய வாழ்க்கையில. இந்த ஆவியுடனே இந்த பரிசுத்த ஆவியானவர் இணைந்து சாட்சி கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை மாறுகிறது. அப்படித்தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். எப்பொழுது தேவ ஆவியானவருக்கு அதிக பலத்தை நம்ம கொடுக்காம அவரை நம்ம மட்டுப்படுத்தி என்னுடைய ஆவியை நான் உயர்த்தும் பொழுது தேவ ஆவியானவர் மௌனமாகி விடுகிறார். என்னுடைய ஆவி மேல் ஓங்கி அது என்னெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் பேச ஆரம்பிச்சிடும். ஆனா நம்ம என்ன செய்யணும்? என்னுடைய ஆவியை தேவனுடைய ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து என்ன செய்ய வேண்டும்? அல்லேலூயா. அவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த ஆவியானவர் எனக்குள்ளே இருந்து பெரிய காரியங்களை செய்வார். என்னுடைய ஆவி என்னத்தை பேசும்? என்னுடைய ஆவி என்னுடைய ஃபீலிங்ஸை பேசும், என்னுடைய will and விஷ பேசும், என்னுடைய சித்தத்தையும் என்னுடைய விருப்பத்தையும் என்னுடைய உணர்வுகளையும் பேசுகிறது என்னுடைய ஆவி. அப்ப ஆவியானவர் சொல்லுவாரு, இல்லப்பா அப்படி இல்லை, நீ அப்படி இல்லை. என்னுடைய ஆவி சொல்லும், நான் பலவீனன், நான் பிறக்கும் போதே பலவீனனாய் பிறந்தேன், என்னுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள் அப்படின்னு என்னுடைய ஆவி சொல்லிட்டே இருக்கும். ஆனால் என்னால் இது முடியாது ஆண்டவரே. உதாரணமாக கிதியோனுடைய வாழ்க்கையில வரோம், பின்னாடி வரோம். நான் இன்னைக்கு நான் சொல்லிட்டு போறேன், ஒரு ஜஸ்ட் ஒரு ஹிண்ட் கொடுக்குறேன். அவன் சொல்றான், மனாசே என்னுடைய குடும்பம் மிகவும் எளியது. எங்க குடும்பத்தில் எல்லாரும் 6வது அதிகாரத்தில் நாம் ஜட்ஜஸ் 6th சாப்டர்ல பார்க்கிறோம். எல்லாரிலும் நான் மிகவும் சிறியவன், எங்களுடைய குடும்பம் மிகவும் எளிய குடும்பம், என்னால் இதெல்லாம் முடியாது. இது யாருடைய ஆவி? கிதியோனுடைய ஆவி. தேவ ஆவியானவர் சொல்கிறாரு, இல்ல, உனக்கு இருக்கிற பலத்தோட நீ போ, உன்னை பலப்படுத்துகிறவர் நான் அல்லவா, நான் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்றது யாரு? தேவனுடைய ஆவியானவர். அந்த இடத்துல கர்த்தருடைய தூதனானவர் சொல்றது. தூதனானவர் அவன் தூதனை பார்க்கிறான். யாரு? கிதியோன் பார்க்கிறான். அந்த இடத்துல நீ பராக்கிரமசாலி, கர்த்தர் உன்னோட இருக்கிறாரு அப்படி சொல்றதெல்லாம் யாரு? கர்த்தர் சொல்கிறார், தேவனுடைய தூதனானவர். இது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்றேன், நம்முடைய வாழ்க்கையில ஆவியானவர் கிரியை செய்வதற்கு நம்முடைய ஆவி எதிர்த்து நிற்க கூடாது. அல்லேலூயா. புரிஞ்சுதுங்களா? இப்போ உங்க ஆவியே தேவனுடைய ஆவியானவருக்கு விரோதமாக செயல்பட கூடாதபடிக்கு நீங்கள் உங்களுடைய ஆவியை மட்டுப்படுத்த வேண்டும். அதனால தான் பவுல் சொல்கிறாரு, பிரசங்கிக்கிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என்னுடைய சரீரத்தை என்ன செய்கிறேன்?
கட்டுப்படுத்துகிறேன் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். இந்த வசனத்தை எடுத்து வச்சீங்கன்னா இப்ப நல்லது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, இந்த ஆவியானவருடைய வல்லமைக்கு நம்முடைய ஆவியை என்ன செய்யணும்? கீழ்ப்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில அதுதான் முக்கியம். அப்பதான் ஆவியான நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்கள் செய்ய முடியும். ஆண்டவர் சொல்லுவாரு, ஆமென், ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்லுவாரு, இது முடியும், சாத்தியமாகும் என்று சொல்லி பழைய ஏற்பாடுல இருந்து ஒரு எக்ஸாம்பிளை கொடுப்பார் உங்களுக்கு. நீங்க சொல்லுவீங்க, அதெல்லாம் பழைய ஏற்பாடு, அதெல்லாம் அந்த காலம், இப்ப நடக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க ஆவி மேற்கொள்கிறது. அதற்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. என்ன செய்யணும்? என்ன சொல்றோம்? மரியாளை போல சொல்லணும், உமது ஆவிக்கு நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். வாசிப்போமா? லூக்கா சுவிசேஷம் முதலாவது அதிகாரத்தில், ஐ மீன், ஸ்தோத்திரம், மரியாள் சொல்லும் பொழுது, உமது ஸ்தோத்திரம், நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்றாள். 38வது வசனம், லூக்கா 1:38. உமது வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது. எப்படி ஆகும்? இதெல்லாம் நடக்காத விஷயம். அப்பதான் சொல்றார், பரிசுத்த ஆவி உன்மேல் நிழலிடும். அப்ப பரிசுத்த ஆவி என்ன செய்யறாரு? கிரியேட்டிவ் மிரக்கிள்ஸ் செய்கிறார். ஒரு ஆளியா சொல்லுங்க. அப்ப இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கிரியேட்டிவ் மிரக்கிள்ஸ் செய்கிறவர் ஒரு ஆவியானவர் இருக்கிறார். விசுவாசிக்கிற ஆளியா சொல்லுங்க. சூப்பர் நேச்சுரல் மிரக்கிள்ஸ்க்கு அடுத்தது வர போறோம். அதற்கு ஒரே ஒரு வசனம் சொல்லி நம்ம முடிக்க போறோம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம். இன்றைக்கு அருமையான ஆராதனை தம்பி எடுத்து வச்சாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த 15வது அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்குது. எந்த வசனம் என்று சொன்னால், கர்த்தருடைய பிள்ளைகளே, 8வது வசனத்தை பாருங்க, வாசிப்போம்.
உமது நாசியின் சுவாசத்தினால்
உமது நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றது.
ஜலம் குவிந்து நின்றது.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. என்னங்க ரொம்ப அல்லேலூயா குறைஞ்சு போயிடுச்சு. கொஞ்சம் சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. உங்களுக்கு முன்பதாக வருகிறதான செங்கடலை இரண்டாக பிளப்பது தேவனுடைய நாசியின் சுவாசம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. மோசே கோலை நீட்டினது உண்மைதான், கையை நீட்டினது உண்மைதான். ஆனால் கீழ்காற்று என்றது ஒன்று வந்தது உண்மைதான். அது என்ன தெரியுமா? தேவனுடைய நாசியின் சுவாசம். ஹல்லேலூயா. அவருடைய நாசியின் சுவாசத்தில் இருந்து என்ன வருகிறது? இயற்கைக்கு மேலான அற்புதங்கள் நடைபெறுகிறது. அதை பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல the blast of your nostrils, the waters were gathered together. அதுதான் அந்த ரூவா காற்று. ஹல்லேலூயா. நாசி தேவனுடைய சுவாச காற்று. அந்த நாசியின் சுவாச காற்றிலிருந்து என்ன வருகிறது? வல்லமை வருகிறது. எந்த கப்பலினாலும் பிளக்க முடியாத அந்த செங்கடலை இரண்டாக பிளந்தது. விசுவாசிக்கிறவர்களா சொல்லுங்க. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கிறதான பிளக்க முடியாத அநேக செங்கடல்களை பிளப்பதற்கு ஆண்டவருடைய சுவாச காற்று உங்கள் வாழ்க்கையில வெளிப்பட போகின்றது. விசுவாசிக்கிறவர்களா சொல்லுங்க.
நீங்க நினைக்கலாம் இது முடியாது என்று சொல்லி, நீங்க நினைக்கலாம் இது கூடாதது என்று சொல்லி, ஆனால் தேவன் பிளக்க முடியாத, இரண்டாக பிளக்க முடியாத செங்கடலை தம்முடைய நாசியின் சுவாசத்தினாலே பிளந்தார். ஜலம் குவிந்து நின்றது, வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது, ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிற்று. எல்லாமே ஆண்டவருடைய நாசி சுவாச காற்றினால ஏற்பட்டதான அற்புதம். வர சொல்லுங்க. நடுக்கடலே தண்ணீர் உறையணும்னா ஃப்ரீசிங் டெம்பரேச்சர் வரணும் இல்லையா? நேற்று நைட்டு ஃப்ரீசிங் டெம்பரேச்சர் எத்தனை பேருக்கு தெரியும்? நாங்கள்லாம் தூங்கிட்டோம் பாஸ்டர், எங்களுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. நாங்கள் 9 மணி ஆனால் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் பாட்டுக்கு படுத்து தூங்கிடுவோம் அப்படின்னு. எங்களுக்கு 9 மணிக்கு தான் நேரமே விடியுது, அதுக்கு பிறகு தான் வேலையே தொடங்குது. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் கூட வெளியில் போக வேணும்னா போக தான் செய்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் நீங்கள் தண்ணி எடுத்து வச்சா உறைந்து போகுது. அந்த டெம்பரேச்சரில் தண்ணீர் உறைந்து போயிட்டு ஜனங்கள் ஜம்முன்னு நடந்து போறாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதுதாங்க அற்புதம். அந்த அற்புதம் எப்படி நடந்தது? அப்படியே நாசியின் சுவாசத்தினாலே நடந்தது. ஹல்லேலூயா. ஜலம் குவிந்து நின்றது. மூன்று காரியம் நடக்குது. ஒன்று, ஜலம் குவிந்து நின்றது. ரெண்டாவது, வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது. மூன்றாவது, ஆழமான ஜலம் நடுக்கடலில உறைந்து போயிற்று. எல்லாம் அவருடைய நாசியின் சுவாச காற்று. அதுதான் தேவனுடைய ஆவியானுடைய வல்லமை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சும்மா அப்படி படிச்சுட்டு போனா ஒன்றும் நமக்கு புரியாது. ஏதோ சொன்ன மாதிரி அதெல்லாம் சும்மா கதைங்க அப்படி சொல்லுவாங்களா? அவங்க சொல்றதுதான் கதை. அவங்க என்னெல்லாமோ கதை சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கும். ஆனா இது கதை இல்லை, இது நிஜம். விசுவாசிக்கிறோம் இல்லையா சொல்லுங்க, இது நிஜம். இன்றைக்கும் சரித்திரபூர்வமாக அகழ்வாராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பார்வோனுடைய ரதத்தினுடைய உருளைகள், சக்கரங்கள் அங்கிருந்துதான் எல்லாவற்றையும் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். செங்கடலில் அங்கே இருக்கு தெரியுமா? ஈஜிப்டுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் நடுவில் ரெட் சி.
அதாவது சவுதி அரேபியாவில் ஜெட்டா என்றதான பகுதியில், அதாவது west part of Saudi Arabia, அதே போல் கிழக்கு பகுதியான ஈஜிப்ட், அந்த ஏரியாவில் தான் இருக்குது இந்த ரெட் சி. இந்த ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு போனாங்க. உங்களுக்கு இதை பற்றி நான் நிறைய message எடுத்திருக்கிறேன். ஏன் உள்ளால மலையின் வழியாக போகலை, ஏன் கடலின் வழியாக போனாங்க அப்படின்னு. ஆண்டவர் நல்ல வழியில் உங்களை கூட்டிகிட்டு போவார். உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காம உங்களை கூட்டிகிட்டு போவார். ஒரு யுத்தமும் இல்லாம கூட்டிட்டு போறதுக்கு தான் செங்கடல் வழியா கூட்டிட்டு போனாருங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. யுத்தமே இல்லாம எதிராளிகளுடைய டெரிட்டரியை நம்ம கடந்து போகாம நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வழி உண்டு அப்படின்னு கர்த்தர் ஒரு புதிய வழியை திறந்தார் பாருங்க. அதுதாங்க செங்கடல் வழியா போற வழி. ஒரு வழியா சொல்லுங்க. நீங்க நினைக்கலாம் இந்த செங்கடல் வந்து நிக்குதே ஆண்டவரே அப்படின்னு. ஆனா ஆண்டவர் சொல்லுவார், அதுதாங்க நல்ல வழி, அதுதான் உனக்கு எளிதான வழி, நான் உனக்கு செங்கடலிலும் வழியை திறப்பேன்னு சொல்றாரு. விசுவாசிங்கிற வழியா சொல்லுங்க. யாருக்கு சொல்றாருன்னு தெரியல. ஆண்டவருடைய நாசியின் சுவாச காற்றினாலே ஜலம் எனது குவிந்து நின்றது, வெள்ளம் எனது குவியலாக நின்றது, ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிற்று. ஜபிக்கலாமா? எழுந்து நிற்கலாம். இன்றைக்கு நம்முடைய ஆண்டவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்ய வல்லவர். உங்க வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளை செய்தியில கொஞ்சம் தான் நம்ம தொட்டு இருக்கோம். ஆமீன், ஹல்லேலூயா. அநேக காரியங்களை நான் எடுத்து வந்தேன். ஆனால் ஆவியானவர் நடத்துகிறபடி இந்த நாளில நம்ம பேசியிருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில கிரியேட்டிவ் மிரக்கல்ஸ் செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். உம்மாலேதான் எல்லாம் ஆகும், ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். விசுவாசிக்கிறவர் ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே. சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம். எல்லாரும் கரங்களை தட்டி பாடுங்க. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஆகாத காரியங்களை செய்து முடிக்க வல்லவர். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை,
எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும்.
எல்லாரும் பாடுங்க. ஹல்லேலூயா.
ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
2025 வருஷத்துல எல்லாம் ஆகும், தேவனாலே எல்லாம் ஆகும், ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலே தான்.
அல்லேலூயா, எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே.
நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா, நீரே.
கர்த்தர் உங்களை குறித்து வைத்திருக்கிற காரியங்கள் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும்.
எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா, நீரே.
நீரே ஐயா நீரே, எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே.
எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா, நீரே.
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மால் ஆகாத எல்லாரும் கரங்களை பாடுவோம். ஒன்றும் இல்லை, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும்,
உம்மால்
ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே எல்லாமே உம்மாலாகும்.
உம்மால்
அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். எல்லா கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோமா? தேவனால் எல்லாம் ஆகும். தேவனுடைய ஆவியாலே எல்லாம் ஆகும். கட்டுகள் உடைக்கப்படுகின்றது. Creative miracles are happening right now in Jesus' name. There are supernatural miracles the Lord is performing in your life. Whatever may be the Red Sea you are facing in your life, there are things you may not be able to manage. There are things you may not be able to imagine how you are going to solve this problem. But my Lord God, by His hallelujah, Spirit of power, Spirit of creative miracles power, He is performing miracles right now in Jesus' name. இயேசுவின் நாமத்தினாலே அவர் புதிய உருவாக்கும் அற்புதங்களை செய்கிறார். இயற்கைக்கு மேலான அற்புதங்களை செய்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில கடக்க முடியாத காரியங்களை நீங்கள் எளிதாக கடந்து செல்வதற்கு அவர் வழிகளை திறக்கிறார், அற்புதங்களை செய்கிறார். சாத்தானுடைய கோட்டைகளை உடைக்கிறார், சாத்தானுடைய வல்லமையை உடைக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே ஜெயத்தை எடுத்துக்கொள்கிறோம். ஷபரபா தீபாலாரபா சந்தோரபாபா. பிதாவே, உம்முடைய கரங்களிலே நாங்கள் உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஏற்றுக்கொள்ளும், அங்கீகரித்து ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்தருளும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். துதி கன மகிமை யாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நாம்
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, செய்தியை கேட்டீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு இது ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஆவியானுடைய வல்லமையினாலே தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்கிறவர், இயற்கைக்கு மேலான அற்புதங்களை செய்கிறவர். செங்கடலை இரண்டாக பிளந்தது போல உங்கள் வாழ்க்கையிலும் கடக்க முடியாத காரியங்களை நீங்கள் எளிதாக கடந்து செல்லும்படிக்கு ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளையிலும் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில செங்கடல் போன்ற அநேக காரியங்கள் இருக்கலாம். அந்த காரியங்களிலே தேவ கிருபை இறங்கட்டும், அற்புதங்கள் நடைபெறட்டும். இயற்கைக்கு மேலான அற்புதங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆவியானவர் தாமே இந்த அற்புதங்களை நிறைவேற்றி தாரும். உம்முடைய பிள்ளைகளுக்கு உற்சாகமான ஒரு வார்த்தையை கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.